உலகின் எந்த பகுதியில் நீங்கள் வாழ்ந்தாலும் உலகெல்லாம் பறந்து விரிந்து தற்பொழுது தங்கள் தாய்மண்ணை இழந்து வாழ்ந்து கொண்டிருக்கும் தமிழீழ உறவுகளுடன் இணைந்து அவர்களுக்குடன் அவர்களுடைய இந்த தருணத்தை நாம் பகிர்ந்து கொள்வதற்காக மௌன அஞ்சலியும் வீர வணக்கமும் செலுத்த இந்த சில நொடிகளை என்னோடு இணைந்து நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். இந்த காணொலியை நீங்கள் எப்போ பார்த்தாலும் சரி ஒரு வீர வணக்கத்தையும் மௌன அஞ்சலியும் செலுத்திக் கொள்வதற்காக பயன்படுத்தலாம். சில நொடிகள் இணைந்து. அனைவருக்கும் நன்றி. நீங்கள் வந்து இதில் கலந்துக்கிட்டீங்கன்னா உங்களுடைய உறவுகள், நண்பர்கள், குடும்பத்தினர் அனைவரும் இந்த தகவலை நீங்கள் கொண்டு போய் சேர்க்கணும். ஏன்னா ஒரு அமைதியான உலகம் என்பது நம்ம தலைமுறைக்கு மட்டும் இல்லை, அடுத்த தலைமுறைக்கும் அதுக்கு அடுத்த தலைமுறைக்கு வரக்கூடிய அனைவருக்கும் மனித குலத்திற்கும் தேவையான ஒன்று. நமக்கு வரலாறு முழுவதும் போர்கள் என்ன பரிசாக கொடுத்துட்டு போயிருக்குன்றது தெரியும். அது இல்லாத ஒரு சூழலை நாம் உருவாக்குவதற்கான முயற்சியை தொடர்ந்து நம் மனித குலம் எடுத்துக்கொண்டே இருக்க வேண்டும் என்பதற்கான ஒரு தகவலாக கூட இதை நீங்கள் குடும்பத்தில் அனைவரிடமும் கொண்டு சேர்க்க வேண்டும் என்பதை நான் கேட்டுக்கொள்கிறேன். May பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது இரண்டாயிரத்தி ஒம்பது முதல் இன்று வரை அது எவ்வளோ பெரிய வலி வேதனை அப்படின்றது நீங்கள் தமிழ் மண்ணில் பிறந்திருந்தீங்கனாலோ அல்லது தமிழ் ஈழத்தில் பிறந்திருந்தாலோ அல்லது ஒரு சாதாரண மனிதனாக இருந்து உலகெல்லாம் போர்கள் நடக்கும் பொழுதெல்லாம் உங்களுக்கு ஒரு துடிப்பு ஏற்பட்டதுனால அது என்னன்னு புரிஞ்சுக்கிற முடியும். நீங்கள் உங்கள் குழந்தைகிட்டையும் அதை எடுத்து சொல்லுங்கள். அவங்களும் ஒரு நல்ல உலகத்தை கட்டமைப்பதற்கான மனநிலையோடு வளர்ந்து வர வேண்டும் என்ற வேண்டுகோளை வைத்துக் கொள்கிறேன். மீண்டும் உலகெல்லாம் வாழக்கூடிய அனைத்து தமிழீழ உறவுகளுக்கும் தமிழ் உறவுகளுக்கும் என் மனமார்ந்த நன்றிகள்.